ரசப்பொடி வகையில் பார்த்திங்கன்னா இது ஒரு சிம்பிளான ரசப்பொடி. 2 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கணும். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, அப்புறம் குண்டு மிளகாய் ஒரு 12 சில்லி. எப்போயுமே குண்டு மிளகாய் யூஸ் பண்ணுங்கள். 2-3 பீசஸ் வந்து பெருங்காயம் இருக்கிற மாதிரி கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து இப்போது வறுத்து எடுக்க போகிறோம் ரசப்பொடிக்கு. முதல்ல வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல மிளகாயை போட்டு வாணால வறுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா மிளகா வறுப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அதை போட்டுட்டு கொஞ்சம் கல்லுப்பும் போட்டு கமராமல் இருக்கிறதுக்கு அதை வறுத்துட்டே இருங்க. அது ஒரு முக்கால் பதம் அது மாதிரி வறுபட்டதும் மற்ற சாமான் இருக்கு இல்லையா, ஜீரகம், மிளகு, துவரம்பருப்பு, பெருங்காயம் எல்லாத்தையுமே அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு அதையும் வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துன்ட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நர நரன்னு மிக்சியில் பொடி பண்ண போகிறோம். ஒரு 2 கப்பு ரசத்துக்கு 1.5 டீஸ்பூன் பொடி போட்டால் போதும். இது கொஞ்சம் காரமாகவே இருக்கும். ஸோ இப்போ நல்லாவே வறுபட்டுடுத்து. அண்ட் இந்த ரசம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக காரம் இருக்கும், அதுக்காக இது பண்ணிக்க வேணாம். இது வந்து தனியாக போடாத ஒரு ரசப்பொடி. இப்போ வறுத்துன்னு வந்தாச்சு. எல்லாத்தையும் கொட்டி கொஞ்சம் ஆற வச்சுட்றேன். ஆற வச்சுட்டு இப்போ மிளகா வந்து எப்போயுமே காம்பை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா மிளகா காம்போட ரசப்பொடி வேண்டாம். இப்போ மிக்சியில் மிளகா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு மிளகாயும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒன்று ஒருத்தலுமாக அரைச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லா சாமானையும் போட்டு இந்த மாதிரி கொரகரன்னு அரைச்சின்னு வந்துடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டு அதோடு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது வந்து ஒரு 2 டம்ளர் ரசம் ரெடி பண்ணணும்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி போட்டால் போதும். அதுக்கு மேலே போட வேண்டாம். நல்லா கமகமன்னு இந்த ரசம் இருக்கும்.
இந்த 2 டம்ளர் ரசத்துக்கு நான் 1.5 டீஸ்பூன் இதுதான் போட்டிருக்கேன் ரசப்பொடி. ரொம்ப சூப்பராக இருக்குது, சூப் மாதிரி இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை வந்து பருப்பு போடாத ரசம் தான் பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணுங்கள்.